வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மாதிரியே டேஸ்ட் இருக்கிற ஒரு சூப்பரான வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்கிற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மாதிரியே டேஸ்ட் இருக்கிற வெற்றிலை வள்ளி கிழங்கு, கொடி உருளை, ஏர் பொட்டேட்டோ அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த கிழங்குல பார்த்திங்கன்னா நம்ம உருளைக்கிழங்குல செய்கிற அத்தனை ரெசிபியுமே இதில் செய்யலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் வந்து நிறைய பேருக்கு எப்படி சமைக்கிறது அப்படின்னு தெரியாது. இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா கிடச்சிதுன்னா அந்த மாதிரி வந்து வறுவல் அல்லது பொரியல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா மூட்டு வலியை உண்டாக்கும். ஆனால் இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா மூட்டு வலியை குணப்படுத்தும். அந்த மாதிரி வந்து நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இந்த கிழங்குல இருக்குது. இந்த கிழங்கு நம்ம அப்படியே போட்டு வச்சோம் அப்படின்னாக்கா அதுவே இந்த மாதிரி வந்து துளிர் விட்டு வரும். அதை வந்து நம்ம கட் பண்ணி அப்படியே மண்ணில் புதைச்சி வச்சோம் அப்படின்னாக்கா நல்லாவே துளிர் விட்டு கொடி மாதிரி வந்துடும். ஸோ அந்த மாதிரி நான் ஏற்கனவே நட்டு வச்சேன் அப்படின்றதுனால நான் இப்போ அந்த துளிர்விட்ட பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்து நான் மண்ணில் பதிச்சு வச்சுட்டேன். இப்போ இந்த கிழங்கை பார்த்திங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கை கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா பறவைகள்லாம் வந்து கடிச்சு கடிச்சு வைக்கிது. ஸோ இதில் நல்லா ஸ்க்ராட்ச் ஆகிருக்குது பாருங்கள். அதெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா இருக்கிறத மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது உருளைக்கிழங்கு நம்ம எந்த மாதிரி வந்து கல்யாண உருளைக்கிழங்குலாம் செய்வோம், வறுவல்லாம் செய்வோமோ அதே மாதிரி இப்போ கல்யாண உருளைக்கிழங்கு வறுவல் நம்ம இதில் செய்ய போகிறோம். வெண்டைக்காயில் பிடிக்கரணையிலலாம் இருக்கிற அந்த வழவழப்பு தன்மை இந்த காயிலையும் கொஞ்சம் லைட்டாக இருக்கும். அது மூட்டு வலிக்கெலாம் ரொம்பவே நல்லது. ஸோ இப்போ அந்த காயை அந்த மாதிரி லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி தேய்ச்சி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து வேறு ஒரு கடாயில் சேர்த்துட்டு அந்த காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா காய் அழுந்துற மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த காய் வெந்ததுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி கையில் எடுத்து பார்த்து நல்லா அழுத்தணும் அப்படின்னாக்கா நல்லா அழுந்தது பாருங்கள். உருளைக்கிழங்கு எந்த மாதிரி வேக வச்சு எடுப்போமோ அதே மாதிரி இதை வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போது நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் தேவைக்கேற்ப எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்குறேன். 2 பச்சை மிளகாய் கீரியும் 2 பச்சை மிளகாய் கீராமலும் சேர்த்துருக்குறேன். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா பெங்களூர் தக்காளி அப்படின்றதுனால நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு தக்காளி சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா 1 சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வெந்து வரணும் அப்படின்றதுக்காக உப்பு சேர்த்து நல்லா மசிஞ்சு வர மாதிரி நல்லா இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். லைட்டாக தெளித்து விட்டு அதுக்கப்புறம் அந்த மசாலாவை நல்லா அந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போது நம்ம மசாலா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கிற அந்த கிழங்கு இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. வேக வச்ச பச்சை பட்டாணி இருந்ததுன்னா கூட நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே அது மாதிரி சேர்த்து செய்து பார்த்தேன், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ என்கிட்ட பச்சை பட்டாணி இல்லை அப்படின்றதுனால நான் வெறும் கொடி உருளை மட்டும் வச்சு உங்களுக்கு இந்த மாதிரி செய்து காமிக்கிறேன். இப்போ இந்த கிழங்கு வந்து நல்லா அந்த மாதிரி மசிச்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை லாஸ்ட்டில் கிள்ளி சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை நம்ம எண்ணெயில் சேர்க்குறத விட இந்த மாதிரி லாஸ்ட்டில் சேர்த்து பாருங்கள், அதோடைய வாசனை அப்படியே இருக்கும். இப்போது நம்ம கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மல்லி இலை, ஒரு 2 புதினா இலை இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா அந்த மாதிரி கிள்ளி இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கொடி உருளை வறுவல் பார்த்திங்கன்னா நம்ம எல்லா சாதத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், கீரை சாதம் இது எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து உருளைக்கிழங்கு மாதிரியே தான் டேஸ்ட் இருக்கும். உருளைக்கிழங்கு எந்த மாதிரி எல்லா சாதத்துக்குமே கொஞ்சம் மேட்ச் ஆகுமோ அதே மாதிரி இந்த உருளையும் பார்த்திங்கன்னா எல்லா சாதத்துக்குமே வந்து டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து நான் ஷார்ட் வீடியோவுக்காக தான் நான் எடுத்தேன். லாங் வீடியோ எடுக்கிற மாதிரி நான் எடுக்கலை. அதனால தான் உங்களுக்கு வந்து இப்போ வீடியோ வந்து கரெக்டாக உங்களுக்கு தெரியாது. இது எப்படியும் ஒரு 100 வியூஸ் கூட வராதுன்றது எனக்கு தெரியும். இருந்தாலும் இது வந்து யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு நல்லா இது யூஸ் ஆகும். ஒரு சில பேருக்கு இந்த கிழங்கை பற்றி தெரியாது. கிழங்கு ஒரு வேளை கிழங்கு கிடச்சிதுன்னா சர்ச் பண்ணி பார்க்கலாம். அப்போ வந்து நமக்கு அவங்களுக்கு இந்த மாதிரி வந்து ரெசிபி இருக்குது அப்படின்றத ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய வீடியோ இருக்குது, அதெல்லாம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.